எங்களுக்கு அடுத்த நிலையிலே இருந்து நாங்கள் கொடுத்த பதவிகளை எடுத்து வைத்திருந்தவர்கள் இன்றைக்கு நாட்டை ஆட்சி செய்கிறார்கள். எப்படியாக? பாராளுமன்றத்திலே 3/2 பெரும்பான்மையோடு ஆட்சி செய்கிறார்கள்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
நாங்கள் இயன்ற முயற்சிகள் அனைத்தையும் செய்வது இந்த பிரதேசம் தமிழ் பிரதேசம் என்கின்ற அடையாளத்திலே இருந்து மாறிவிடக்கூடாது என்பது மக்கள் தங்களுடைய வாக்குகளாலே சொல்லுகிற போதுதான் சாணக்கியன் பாராளுமன்றத்திலே எழுந்து நின்று குரல் கொடுக்க முடியும், எங்களுடைய மக்களுடைய தீர்ப்பை கேளுங்கள் என்று அவர் கர்ச்சிக்க முடியும். வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்களுக்கு மக்கள் வாக்களிக்கவில்லை, அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்கவில்லை. அவர் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் அவர் தோற்றவர். இதற்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தல்கள் அனைத்திலேயும் வெற்றி பெற்றவர்கள் 50% கூடுதலாக வாக்கெடுத்து தான் வெற்றி பெற்றவர்கள். ஆனால் இதுதான் முதல் தடவையாக நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறவர் வெறும் 42% வாக்குகளோடு மட்டும் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். அப்படியாக வடக்கு கிழக்கு மக்களுடைய ஆதரவு இல்லாமல் 50% விட மிக குறைந்த அளவு வாக்கெடுத்தும் ஜனாதிபதியானவர். ஆனால் அவர் ஜனாதிபதியான உடனே அவருடைய கட்சிக்கு பாராளுமன்றத்திலே 3/2 பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது. இந்த பாராளுமன்ற முறையிலே என்ன விதமாகவும் கூட 3/2 பெரும்பான்மை எவருமே எடுக்க முடியாது என்று இருந்த சூழ்நிலையிலேயும் கூட அப்படியான ஒரு பெரும்பான்மை முதல் தடவையாக ஒரு தேர்தலிலேயே கிடைத்திருக்கிறது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்திலே போரை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்றெல்லாம் அவர் கொக்கரித்து இருந்த வேளையிலேயும் கூட தேர்தலிலே 3/2 பெரும்பான்மை கிடைக்கவில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் பாராளுமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்கி 3/2 பெரும்பான்மையை செய்து கொண்டார்கள். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த போதும் 3/2 பெரும்பான்மை தேர்தலிலே கிடைக்கவில்லை. அதுக்கு பிறகுதான் அதை சரிப்படுத்தி கொண்டார்கள். ஆனால் மிக சொற்ப அளவிலான சரித்திரத்திலேயே மிக சொற்பளவான சதவீதத்திலே ஜனாதிபதியாக வந்தவர் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற உடனேயே பொது தேர்தலிலேயே, அதற்கு முன்னைய பாராளுமன்றத்தில் மூன்றே மூன்று உறுப்பினர்கள், 3 உறுப்பினர்கள், வெறும் 3 உறுப்பினர்கள், 159 உறுப்பினர்களாக கூடியிருக்கிறது.
நான் பாராளுமன்றத்தில் இருந்த 3 பாராளுமன்ற காலங்களிலேயும் அவர்கள் எங்களுக்கு அடுத்த ஒரு அணியாகத்தான் இருந்தார். 14 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு 2010ஆம் ஆண்டு நாங்கள் இருந்தோம். அவர்களிடத்திலே 6 உறுப்பினர்கள் இருந்தார். 2015ஆம் ஆண்டுல இருந்து 20ஆம் ஆண்டு வரைக்கும் எங்களுக்கு 16 உறுப்பினர்கள் இருந்தபோது அவர்களுக்கு 6 உறுப்பினர்கள். 2020க்கு பிறகு எங்களுக்கு 10 உறுப்பினர்கள் இருந்தபோது அவர்களுக்கு 3 உறுப்பினர்கள். சம்பந்தன் ஐயா எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எங்களுக்கு 16 உறுப்பினர்கள். எதிர்க்கட்சியினுடைய பிரதம கொறடா பதவியும் எங்களுடைய கட்சிக்குத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். 6 உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருந்தார்கள். அந்த பதவியை நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கக்கு நாங்களே கொடுத்தோம். எதிர்க்கட்சிக்கு 2 பதவி தான் இருக்கு. ஒன்று எதிர்க்கட்சி தலைவர், மற்றது எதிர்கட்சியினுடைய பிரதம கொறடா. நாங்களாகவே அவர்களுக்கு அதை கொடுத்திருந்தோம். அப்படியாக இருந்தவர்கள் எங்களுக்கு அடுத்த நிலையிலே இருந்து நாங்கள் கொடுத்த பதவிகளை எடுத்து வைத்திருந்தவர்கள் இன்றைக்கு நாட்டை ஆட்சி செய்கிறார்கள். எப்படியாக? பாராளுமன்றத்திலே 3-2 பெரும்பான்மையோடு ஆட்சி செய்கிறார்கள். தேர்தலிலே கிடைத்த வெற்றியை வைத்து 3-2 பெரும்பான்மையோடு ஆட்சி செய்கிறார்கள். மக்களுக்கு, நாடு பூராக மக்களுக்கு ஊழல், துஷ்பிரயோகங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் என்று மாறி மாறி ஆட்சி செய்த தரப்பினர் மீது வெறுப்பு இருக்கிறது, இருந்தது, இன்னும் இருக்கிறது. அதனால்தான் மக்கள் போராட்டமே நடந்தது. அறகலை என்று அவர்கள் சிங்களத்திலே சொன்ன மக்கள் போராட்டம் நடந்தது. அதுக்காக அடிப்படையிலே ஒரு மாற்றம் வேண்டும், இந்த பழைய கட்சிகள் எல்லாம் போய்விட வேண்டும் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம். ஆகவே அனுரகுமார திசாநாயக்க ஏதோ 42% எடுத்தாலும் கூட ஜனாதிபதியாக வந்தவுடனே மாற்றம் வருகிறது, மாற்றம் வருகிறது, வந்துவிட்டது, இவர்களுக்கே கொடுப்போம் என்ற ஒரு எதிர்பார்ப்பிலே அவர்களுக்கு ஆட்சியை 3-2 பெரும்பான்மையோடு நாட்டு மக்கள் கொடுத்து விட்டார். வடக்கிலேயும் இதுதான் துரதிருஷ்டவசமான ஒரு விடயம். கிழக்கு தப்பிவிட்டது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுடைய தனி முயற்சியினாலே கிடைத்த வாக்குகளை பார்த்தால் தெரியும், அது அவருடைய தனி முயற்சியினாலே கிழக்கு தப்பி பிழைத்திருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு மாவட்டம் மட்டும்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி வெல்லவில்லை, நாங்கள் வென்றிருக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக வடக்கிலே இருக்கிற 2 தேர்தல் தொகுதிகளிலேயும், யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலும் வன்னி தேர்தல் தொகுதியிலேயும் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்.
அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே அவர்களுக்கு கிடைத்தது 25% வாக்குகள் தான். ஆனால் எங்களுக்கு அதை விட குறைவாக கிடைத்தது. அதனாலே அவர்களுக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர். எப்படியான முடிவு பாராளுமன்ற தேர்தலிலே வந்திருந்தாலும் கூட இன்றைக்கும் பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி தான். மூன்றாவது பெரிய, அதாவது எதிர்கட்சியிலே இரண்டாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி தான். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல பாராளுமன்ற தேர்தல் தொகுதிகளிலே இருந்தும் பிரதிநிதிகளை, தமிழ் பிரதிநிதிகளை கொடுத்திருக்கிற தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். மற்ற தமிழ் கட்சிகளுக்கு அப்படி இல்லை. ஒரு வன்னியிலிருந்து ஒரு கட்சிக்கு ஒருவர் இருக்கிறார், யாழ்ப்பாணத்திலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஒருவர் இருக்கிறார், அப்படிதான் இருக்கு. 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் வந்திருக்கிறார்கள். அதனாலே ஒன்றும் குடிமொழிகி போகவில்லை, ஒன்றும் குடிமொழிகி போகவில்லை, குறைந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் தான் இன்றைக்கும் பிரதான தமிழ் கட்சி, அதிலே மாற்றமில்லை. இலங்கை தமிழரசு கட்சி தான் இன்றைக்கும் முதன்மையான தமிழ் கட்சி, அதிலே மாற்றமில்லை. ஆகவே சமஷ்டிக்கு குறைவான எந்த தீர்வையும் தமிழ் மக்கள் எந்த காலத்திலேயும் வடக்கு கிழக்கிலே கொடுத்தது கிடையாது. இந்த தடவை அப்படி கொடுத்து விட்டார்கள் என்று சொல்ல எத்தனிக்கிற இந்த தரப்புக்கும் நாட்டுக்கும் உலகத்துக்கும் தெளிவான செய்தியை சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விடக்கூடாது. இது உள்ளூராட்சி, அடிமட்டத்திலே இருக்கிற அதிகாரங்களை உபயோகிக்கிற ஒரு சபை. அதை கூட நாங்கள் வைத்திருக்காமல் மத்தியிலே ஆட்சி செய்கிறவருக்குத்தான் அது போகிறதாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை எங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே ஏற்படுத்தும். ஆகையால் தான் வேட்பாளர்களும் செயற்பாட்டாளர்களும் மற்றவர்களும் இந்த கடைசி சில நாட்களுக்குள்ளே தான் மக்களோடு உரையாடி அவர்களை எங்களுக்கு வாக்களிக்க செய்கிற போது மக்களுக்கு பல பல பிரச்சனைகள் இருக்கும். குப்பையாற்றுறதை பற்றி இருக்கும், வடிகால்களை பற்றினதாக இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் இங்கே இல்லை அங்கே இருக்கிறன்றதாக இருக்கும், ஓம் அந்த ரயில்வே கடவை பிள்ளைகள் க்ராஸ் பண்ணுறதை பற்றி ஒரு பிரச்சனை இருக்குது. நான் அதில் அந்த வழக்கில் வந்து பார்த்தேன், நான் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை விட முக்கியமான பெரிய ஒரு பிரச்சனை பூதாகரமாக எங்களுக்கு முன்பாக எழுந்து நிற்கிறது. அது வவுனியா வடக்கு போன்ற ஒரு பிரதேச சபையிலே தான் அந்த ஆபத்து கூடுதலாக இருக்கிறது. வெடுக்குநாரி மலை ஐயாவுக்கு தெரியும். வெடுக்குநாரி மலையை குறித்து எவ்வளவாக நாங்கள் முயற்சி செய்தோம். ஏனென்றால் எங்களுடைய இருப்பை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. இறுதியிலே அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அந்த நீதிமன்ற தீர்ப்பு எடுத்து சொல்லி இன்னும் அதை எடுத்துக் கொடுக்க முடியலை. ஆனால் இறுதியிலே நாங்கள் வென்றிருக்கிறோம், உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வென்றிருக்கிறோம். ஆகவே நாங்கள் இயன்ற முயற்சிகள் அனைத்தையும் செய்வது இந்த பிரதேசம் தமிழ் பிரதேசம் என்கின்ற அடையாளத்திலே இருந்து மாறிவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் அதிலே அதை சொல்லுவது எது? நாங்கள் வாயாலே சொல்றது போதாது, மக்கள் தங்கள் வாக்குகளாலே சொல்ல வேண்டும். மக்கள் தங்களுடைய வாக்குகளாலே சொல்லுகிற போதுதான் சாணக்கியன் பாராளுமன்றத்திலே எழுந்து நின்று குரல் கொடுக்க முடியும். எங்களுடைய மக்களுடைய தீர்ப்பை கேளுங்கள் என்று அவர் கர்ச்சிக்க முடியும். மக்களுடைய தீர்ப்பு இல்லாவிட்டால் அவர் மட்டக்களப்பு மட்டும் தான் பேசிட்டு போக வேண்டியிருக்கும். ஆகையினால இந்த கர்ச்சனையை வடக்கிலேயும் நோக்கினதாக, வடக்கிலே இருந்தும் வருவதாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இங்கே இருக்கிற வாக்காளர்கள் தான் அந்த உந்துதலை அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே நின்று அவர்களுக்கு புரிகிற அவர்களுடைய பாஷையிலேயே அவர் சொல்லக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் வாலாட்ட முடியாது, இது எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய மக்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடியதாக இருக்கும்.